வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து விஜய் அவர்களோட சுற்றுப்பயணத்தை பற்றி பார்க்கலாம். அவர் பிரச்சாரம் பண்ணுறதுக்காக வந்து மக்களை சந்திக்க வரேன்னு சொல்லிட்டு செப்டம்பர் மாதம் வரேன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தார். அது டேட் தெரியாமல் இருந்தது. 15, 17 அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லியிருந்து கடைசியில் வந்து 13ஆம் தேதி கிளம்புறாரு. நாளைக்கு வந்து மக்களை சந்திக்கிறதுக்காக பிரச்சாரத்துக்காக நாளைக்கு கிளம்புறாரு. டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் வர போகிறாரு. இதில் முதல்ல எங்கே ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறாருன்னா திருச்சியில் தாங்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாளைக்கு வந்து 3 ஊர் கவர் பண்ணுறாரு. அதாவது சாட்டர்டே சாட்டர்டே தான் பண்ணுறாரு. ஒரு டைம் மட்டும் சண்டே. மற்றபடி வந்து ஒரு 3 டிஸ்ட்ரிக்ட் வந்து கவர் பண்ணுறாரு. சமயத்தில் பெருசாக இருந்ததுன்னா 2 டிஸ்ட்ரிக்ட்டு. கடலூர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் ஒரு நாள் ஃபுல்லாக கடலூர் டிஸ்ட்ரிக்ட்டு. ஸோ இப்படி தான் பிளான் பண்ணி ஷெடியூல்லாம் போட்டிருக்கிறாங்க. இதில் சாட்டர்டே சாட்டர்டே வந்து போய் காலையில் ஒரு 10:30 மணிக்கு போனாங்கன்னா பேச ஆரம்பிச்சு ஈவினிங் 5 o'clock வரைக்கும் பிரச்சாரம் முடிச்சுட்டு ஒரு வந்துடுறாரு, சென்னை வந்துடுறாரு. திருப்ப அடுத்த வாரம் சனிக்கிழமை. இப்படி தான் பிளான் பண்ணி பண்ணுறாங்க. அது பிரகாரம் வந்து நாளைக்கு முதல்ல வந்து பிரச்சாரம் வந்து ஒரு திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கிறாரு. திருச்சியில் வந்து 2-3 இடம் கேட்டாங்க. சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, வேறு காந்தி நகர், காந்தி பார்க்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய இடம் கேட்டாங்க. காந்தி பார்க்கும் காந்தி நகரம் அது மாதிரி கேட்டாங்க. சாரி, காந்தி மார்க்கெட் அப்படின்ட்டு அங்கெல்லாம் அனுமதி கொடுக்கல. கடைசியில் வந்து மரக்கடை, அந்த காந்தி மார்க்கெட் பக்கத்தில் இருக்கிற மரக்கடைகிட்ட வந்து பேசலாம்னு சொல்லி அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அங்கே வந்து எம்ஜிஆர் அவர்களோட வந்து சிலை இருக்குது, ஸ்டாச்சு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து இங்கே பேச போகிறாரு. இதுதாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து எப்படின்னா, அதாவது வந்து இது வந்ததுக்கப்புறம் நிறைய பேச்சு வந்தது. முதல்ல எப்படி வந்தது, கேரவன்லேயே வந்து பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, இப்படிலாம் நிறைய பேச்சு வந்து. இப்போ அடுத்தாப்புல என்னென்னா வீக்கெண்டு விஜய் அப்படிங்கிற மாதிரி வீக்கெண்டில் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து விமர்சனங்கள். இது வந்து ஆக்சுவலாக சொல்கிறாங்க என்னென்னா, நிறைய பேர் வந்து பண்ணுறப்பே வந்து சனி ஞாயிறு அப்படி தான் வந்து இவங்க சொல்கிறவங்களே வந்து சனி ஞாயிறு தான் வந்து பிரச்சாரம்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அப்போ தான் வந்து உங்களுக்கு வீக்கெண்டாக இருக்கும், ஆஃபீஸ் லீவாக இருக்கும், ஸ்கூல் லீவாக இருக்கும், மற்றவங்களுக்கு தொந்தரவு இருக்காது அப்படிங்கிற மாதிரி இவங்களும் அதே மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கலாம். விஜய் அவர்களும் வந்து என்ன அதனால தான் பிளான் பண்ணியிருக்கலாம். ஏன்னா மெயினாக வந்து ஸ்கூல் வந்து லீவாக இருக்கும், ஸ்கூல் பசங்க தொந்தரவுலாம் இருக்கும், காலேஜ் லீவாக இருக்கும், அப்புறம் வந்து ஆஃபீஸ்லாம் லீவாக இருக்கும். அது மாதிரி இருக்கிற சமயத்தில் மற்றவங்க தொந்தரவு இல்லாமல் இருக்கும். ஏன்னா இது மாதிரி கூட்டம் வந்ததுன்னா அவங்களாம் ஆஃபீஸ் போகிற வரலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சொல்லி பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ பேசுகிறவங்க வந்து ஏதோ ஒன்று சொல்லணும், குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கணுங்க மாதிரி அவங்க சொல்லி தான் இருக்காங்க. இது ஒரு கிண்டலாக பேச ஆரம்பிச்சாங்க. வீக்கெண்டு விஜய், வீக்கெண்டு அரசியல்வாதி, பொலிட்டீஷியன் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அவர் எதுவுமே கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு கோல் வச்சிருக்கிறாரு, அந்த கோலை நோக்கி அவர் போயிட்டு இருக்கிறாரு. ஸோ இது மாதிரி விமர்சனங்கள்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ மக்களை சந்திக்கணும், மக்கள் சொல்லட்டுங்கிற மாதிரி தான் அவர் கான்ஃபிடென்ட்டாக போயிட்டு இருக்காரு. அன்னைக்கு எப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னாரோ, எதையுமே வந்து நம்ம காதில் வாங்கிக்கூடாது, சொல்கிறவங்க இந்த காதில் விட்டுறணும், நம்ம செயல் தான் முக்கியம், பேச்சை குறைக்கணும்னு சொல்கிறாரோ அதை இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறார். ஏன்னா நிறைய பேர் வந்து கேள்வி இதையும் தாண்டி வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மதுரை மாநாட்டில் வந்து இப்போ அதை கேட்குறாங்க, மதுரை மாநாட்டில் வந்து நீங்கள் பிஜேபி எதிர்த்தீங்க, ஆளுங்கட்சி எதிர்த்தீங்க. அப்ப ஏடிஎம்கே ஒண்ணும் சொல்லல. காங்கிரஸ் ஒண்ணும் சொல்லல. அப்புறம் அவங்களோட அலையன்ஸா? அதுக்கு பதில் சொல்லுங்க, சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து இவர் எதையுமே இவர் தான் எதுக்குமே பதில் சொல்லவே இல்லையே. அப்புறம் சொல்லுங்க சொல்லுங்கன்னா, இப்ப அது முக்கியமா? நம்மளுக்கு வந்து மக்களுக்கு வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அவங்க அடிப்படை வசதிகள் கிடைக்கணும்னு போராடிட்டு ஆட்சிக்கு வந்து செய்யணும்னு விருப்பப்படுறாரு. அப்படிங்கிறப்ப அதுல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி போணும். அத விட்டுட்டு இதுக்கு பதில் சொல்லுங்க, தேவையில்லாத பேச்சு. ஸோ இப்ப பேச்சு வந்து உங்களுக்கு வந்து அதே மாரி நீங்க கையில கார்ல உட்காந்து கையாடிட்டு போனீங்கன்னா, அது அரசியல் கிடையாது. இறங்கி வரணும். இந்த மாரி நிறையா விதமா பேசுறாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க இதெல்லாம் பேசிட்டு இருக்கப்ப இதுக்கெல்லாம் பதில் சொல்லவே இல்ல. ஏன்னா, இப்ப இது பேசி என்ன ஆகப் போகுது? நீங்களே யோசிங்க. இப்ப இது மாரி விமர்சனம் பண்றவங்க, இது மாரி பண்றவங்களுக்கெல்லாம் நான் அப்படி கிடையாது, இப்படி கிடையாது, இப்படி இப்படி அதெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா, இது வந்து யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. மக்களுக்கு வந்து எந்த பிரயோஜனமே கிடையாது. இவங்க பதில் சொல்ற ரசிக்கலாம். ஸோ சில பேர் பேசுவாங்க, ரொம்ப அழகா இருக்கும். ரசிக்கலாம், கைத்தட்டலாம், ஒரு பொழுதுபோக்கா இருக்கும். ஆனா அப்படி பேசுறவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுறாங்களா? இல்லன்னா கண்டிப்பா இல்ல. அது நம்ம நெறைய நம்ம கண்கூடா பார்த்துருக்குறோம். ஸோ அதனால இதெல்லாம் தேவையில்லாம பேச்சு. இதுல வந்து இந்த நேரத்தில என்ன பண்ணலாம்னா, மக்களுக்கு என்னென்ன பண்ணலாம்? என்னென்ன வசதிகள் கம்மி? இத பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். அத வந்து மக்கள் சொல்லலாம். அத யோசிக்கலாம். ஆனா அத வந்து நெறைய பேர் பண்றதில்ல. வெறுமனே பேச்சு அவங்க பேச்சு திறமைய வச்சு பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படிதான் நெறைய விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா அவரு வந்து ஃபுல்லா அவரு என்னென்ன பண்ணணுமோ சொல்லி பிளான் பண்ணி கரெக்ட்டா ஒவ்வொண்ணா பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்புறம் வந்து இவருக்கு கொள்கை சில பேர் சொல்றாங்க, ஒரு கொள்கை என்ன? அது உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி சொன்னது தான். கொள்கை என்ன? கோட்பாடு ஒண்ணுமே இல்ல, போகல. இப்ப இருக்கிற நிலைமையில மக்கள போய் கேளுங்களேன் நீங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க? எதுக்கு ஓட்டு போட போறீங்க? என்ன? இவங்க கொள்கை என்ன? அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இல்லைங்க எங்களுக்கு இந்த இந்த பிரச்சனை இருக்குங்க. தண்ணி வரலைங்க, கரண்ட் இல்லைங்க, விலைவாசி ஏறி போச்சு. இப்படிதான் சொல்லுவாங்க ஒழிய, அவங்க கொள்கை கோட்பாடுலாம் இருக்குங்க. அந்த கொள்கை கோட்பாடுலாம் செயல்படுத்தலாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. சாமானிய மக்கள் எந்த மக்களுமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு இந்தந்த பிரச்சனை அதெல்லாம் சரி பண்றேன்னு சொன்னாங்க, சரி பண்ணல. அப்படிதான் யாருமே சொல்லுவாங்க ஒழிய, இவங்க கொள்கை இல்லைங்க, கோட்பாடு இல்லைங்க, அதனால தாங்க நாங்க ஓட்டு போட மாட்டோம்னு, இல்ல அதனால தாங்க ஓட்டு போட்டோம். அது புடிச்சிருந்துங்க யாருமே இன்னைக்கு சொல்ற இது வந்து பிராக்டிகலா நம்ம பார்த்தோம்னா, அதுதான் உண்மை. ஆனா இன்னமும் அத வந்து நெறைய பேர் பேசிட்டு ஜனங்களே நெறைய பேர் பேசுறாங்க சில பேரு. அது நான் உங்களுக்கு வந்து கவனத்துக்கு கொண்டு வரதுக்காக சொன்னேன். அது மாரி பேசுறாங்க. ஆனா அதுல வந்து என்ன இருக்குது? அது இல்லாம இவரு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டாரு. ஸோ மக்களுக்கு என்ன பண்ண போறாரு? அதுதான் எல்லாருமே நாடே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்குது. அதுதான் விஷயங்க. இப்போ வந்து இவரு வந்து நாளைக்கு வந்து காலையில வந்து ஒரு 10:35க்கு இந்த மரக்கடை கிட்ட வந்து பேசுறாரு. நாளைக்கு எந்த ஊர் கவர் பண்றாருன்னா, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் 3 ஊரையும் வந்து கவர் பண்றாரு. காலைல ஒரு 10:35க்கு கரெக்டா வந்து அங்க பேசுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு லோகோ வேன் வந்து இதுக்காக வந்து நல்லா பிரமாதமா ரெடி பண்ணி, அதுல வந்து லோகோ ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, உங்களுக்கு வந்து வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது. உங்கள் விஜய் நான் வருகிறேன். தமிழகம் முழுவதுமான மக்கள் சந்திப்பு பயணம் அப்படின்னு சொல்லி ஒரு லோகோ கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் மதுரை மாநாட்டில் சொன்ன மாதிரி என்னோட குடும்ப உறவுகளாய உங்களை சந்திக்க, உங்களுக்காகவே குரல் கொடுக்க வந்து உங்கள் விஜய் நான் வர்றேன். அப்புறம் வந்து இறைவன் அருளா வந்து இயற்கையின் துணையோடு உங்கள் அனைவரோட பேரன்பால் நம்ம மக்கள் சந்திப்பு பயணம் வந்து மகத்தான வெற்றி பெறும் அப்படின்னு வந்து அசைக்க முடியாத நம்பிக்கையோட உங்க விஜய் வரேன் அப்படின்னு சொல்லி அதாவது மக்களோட நல்லா கனெக்ட் ஆகிற மாதிரி உங்கள் விஜய் வரேன், உங்கள் வீட்டில் ஒருத்தரா வரேங்கிற மாதிரி சொல்கிறது அது ரொம்ப நல்லா இருக்குது அந்த விஷயம். அதே மாதிரி இது வரைக்கும் வந்து நிறைய கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. இவங்க நிறைய கேட்டு மனு கொடுத்து அந்த இடம் இல்லைன்னு சொல்லிட்டு கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவரு அதையும் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, தமிழ்நாட்டில் வந்து அரசியல் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எந்த அரசியல் தலைவர்களுக்கும் இல்லாத வகையில் நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு பாதுகாப்பு நிபந்தனைன்னு சொல்லிட்டு நிறைய வந்து யாருக்குமே போடாத அளவுக்கு நிபந்தனைகள் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஒன்று வந்து காவல்துறை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறாரு, ஆஸ் யூஷுவல் இவர் வந்து எப்பவுமே சொல்லுவார், கேள்விப்பட்டிருக்கோம், மாநாடு எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி வரணும் போகணும்னு சொல்லுவார். ஸோ காவல்துறை வந்து ஒரு 23 நிபந்தனைகள் திருச்சி கொடுத்துருக்குறாங்க. மற்ற ஊருக்குலாம் 21, 22 அப்படின்னு சொல்லி நிபந்தனை கொடுத்துருக்குறாங்க. அது பிரகாரம் வந்து இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சில கண்டிஷன்ஸ்லாம் மக்களுக்கு, அவங்களுடைய தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து இது நம்ம பேசி முடிச்சுட்டு ஒரு வண்டி பிரச்சார வேன் போகிறப்ப தயவுசெய்து பின்னாடி வந்து யாரும் வராதிங்க, டூ வீலர்லையோ வேறு எதுலேயோ வராதிங்க. ஏன்னா கோயம்புத்தூர் போனப்ப அப்படிதான் எல்லாம் பின்னாடி வந்துருக்காங்க. ஸோ அது மாதிரி வராதிங்க. அப்புறம் வந்து மெயினாக வந்து ஸ்கூல் பசங்க, அப்புறம் வந்து கர்ப்பிணிகள், வயசானவங்க, நோய் உடம்பு சரியாதவங்க, இவங்கெல்லாம் வந்து வர வேண்டாம். நீங்கள் டிவியில் பாருங்கள், வேறு எதுலையோ சோஷியல் மீடியா எதில் வந்தாலும் பாருங்கள், நீங்கள் மீடியாவில் போட்டாலும் பாருங்கள். ஆனால் வந்து இதில் வந்து நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வெடிக்க வேணான்ட்டு. அடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த அலங்கார வளைவுகள்லாம் வைக்க வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒன்று. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா, அந்தந்த மாவட்ட அந்த எந்த மாவட்டத்தில் பேசுகிறோமோ அந்த மாவட்ட செயலாளர்களை வச்சு ஒரு வரவேற்பு கொடுப்பாங்க. ரோட் ஷோ மாதிரி அப்படி கொடுப்பாங்க. அது வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒன்று, அது ஒன்று. அதே மாதிரி வந்து இவர் இன்னொன்று சொல்லிக்கிறாங்கன்னா, இப்போ இந்த மாவட்டம், இப்போ திருச்சி மாவட்டம்னா திருச்சி மாவட்டம் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் மட்டும் வந்தால் போதும், பக்கத்தில் இருக்கிற ஊரில் இதெல்லாம் யாரும் வர வேண்டாம், அந்தந்த ஊருக்கு வரப்போ அவங்கவுங்க பார்த்துக்குங்க சொல்லி இது மாதிரி வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி அவங்க கொடுத்ததுலேருந்து சில இதெல்லாம் சொல்லி இது மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி ரொம்ப கண்ணியத்தோட மரியாதையோட காவல்துறைக்கிட்டையும் மக்கள்கிட்டையும் கண்ணியமாக மரியாதையோடு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் ஒன்று. அதே மாதிரி எப்படி எப்படி அவங்க சொல்லியிருக்கிறாங்களோ அது மாதிரி மக்களுக்கு வந்து இடைஞ்சல் வரக்கூடாது, மக்களுக்கு எந்த தொந்தரவும் வராமல் நீங்கள் இதுக்கு இந்த பிரச்சாரத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஸோ இது மாதிரி வந்து அவருடைய தொண்டர்களுக்கு வந்து இது மாதிரி கொஞ்சம் அட்வைஸ் பண்ணியிருக்கிறார், சொல்லி இது மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறார். அதுக்கப்புறம் நாளைக்கு என்னென்னா பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இன்னொன்று வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பாதுகாப்பு வாகனம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து நார்மலாக வந்து ஒரு 20, 30, 40லாம் முன்ன பின்னெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு வாகனம்லாம் போகும். யார் பேசுகிறாங்களோ தலைவர்கள் அவங்களுக்கு பின்னாடி போகும். ஆனால் இவருக்கு வந்து ஒரு 6 வாகனத்துக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு போலீஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இது வந்து உண்மையிலேயே வந்து இவர் வந்து பேசி அதனால ரொம்ப வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப மக்கள் கூடுறனால பிரச்சனை வருமோ, ரொம்ப தள்ளுமுள்ளுலாம் வரும் போகும், அதனால பிரச்சனை. ஏன்னா ஒரு விஜய்னாவே எல்லாம் பார்க்க வருவாங்க, தொண்டர்கள் வருவாங்க, ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அதனால வருவாங்க, பிரச்சனை வருமோன்னு நினச்சி சொன்னாங்களா என்னன்னு தெரியல, இல்லை பாதுகாப்பாக தான் சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இதனால வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மரக்கடையில பேசுறாரு பார்த்தீங்களா? இது ஆல்ரெடி வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து அங்க தான் வந்து அவரும் ஃபர்ஸ்ட்டு வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார் இந்த இடத்துல. அடிக்கடியும் வந்து இங்க தான் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். ஸோ அந்த இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆரோட சிலை வந்து வச்சிருக்கிறாங்க அந்த மரக்கடை கிட்ட. ஸோ இது 2ம் ஒரு கோயின்சைடு. ஏன்னா இவங்க வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் கேட்டிருந்தாங்க. ஆனா குடுத்தது மரக்கடை. மேபி 2ம் வந்து ஒரு கோயின்சைடு பாருங்க. 2ம் வந்து அது என்னமோ அவரோட ஆசீர்வாதத்தோட பேசணுங்கிற மாரி ஒரு இது வந்திருக்கு. மக்களை சந்திக்க வரல, வரல அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. மக்களை சந்திக்க வந்துட்டாரு. ஃபர்ஸ்ட்டு பிரச்சாரம் இது ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இவர் இதுல வந்து கேரவன்ல தான் பேசணும். மத்த சமயத்துல கேரவனுக்கு வெளில வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா பாதுகாப்புக்காக சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல. ஒரு 4 இடத்துல பேச போறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டைம் லிமிட் குடுத்துருப்பாங்க போல இருக்கு. அது மாரி வந்து அத முடிச்சுட்டு அவரு போறாரு. அது ஒண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்ப இவ்வளவு நாள் வந்து மக்கள் வந்து அவர பார்க்க வந்தாங்க. மாநாடு அப்படிங்கிறப்ப. இப்ப வந்து இவரு மக்கள பார்க்கறதுக்காக அவங்க இடத்துக்கே போயிட்டு இருக்கிறாரு. எல்லாம் பொதுமக்கள்ட்ட கேட்கறாங்க. அந்த பெரம்பலூர், திருச்சி எல்லாத்துலயும் கேட்கிறப்ப ரொம்ப ஆர்வமா இருக்கும் அவர் வர்றது. அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். ரொம்ப மாற்றம் தேவை அப்படிலாம் நெறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அத நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இன்னொன்னு எல்லார் கட்சியிலயும் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பெரிய பேச்சாளர் இருப்பாங்க. தலைவர்கள்னா ஒரு அதாவது முதல்வர் கேண்டிடேட் அப்படின்னா, அது தவிர நெறைய மினிஸ்டர்ஸ் அவங்கலாம் இருப்பாங்க. எல்லா கட்சியிலும் பெரிய பெரிய ஆளுங்கலாம் ரொம்ப அனுபவம் வாய்ந்தவங்கலாம் இருப்பாங்க. ஆனா இவருக்குள்ள வந்து இவர் தான் மெயினு. இவர் தான் எல்லாமே பார்க்கணும். இது இவர தவிர வந்து வேற யாரும் இன்னும் இல்ல. அதனால ஆனா இவர் வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பார்க்குறப்ப அவர் வந்து இவ்ளோ இத விட்டுட்டு இவ்ளோ கஷ்டம் ஒவ்வொரு அந்த கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் போராட்டம், போராட்டம், தடைகள் ஒவ்வொரு தடையா தாண்டி தாண்டி ஒவ்வொரு தடையா ஒவ்வொரு தடையெல்லாம் தாண்டி போராட்டம் பண்ணி தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாரு. அது வந்து ரொம்ப ஒண்ணு அப்ரிஷியேட் பண்ணணும் நம்ம. ஏன்னா, சில பேர் வந்து என்னடா இது இப்படி வந்திருக்குது, அரசியல் வேணாம்டா சாமின்னு சொல்லி போயிடலான்னு கூட போயிடுவாங்க. ஆனா அதெல்லாம் விடாப்பிடியா முன் வச்ச கால பின் வைக்காம எல்லாத்தையும் சந்திச்சு தான் வரணும் அப்படின்னு ஒரு ஆர்வமா, மக்களுக்கு ஏதாவது செஞ்சு தான் ஆகணுங்கிற அந்த இதுல வந்து அவர் வராரு. வந்து அதுக்காக வந்து கரெக்ட்டா பிளான் பண்ணி என்னென்ன பண்ணணுமோ, யார் பேசினாலும் பேசட்டும், அதுக்கெல்லாம் நம்ம பதில் குடுத்துட்டு இருந்தா நமக்கு வேல ஆகாதுன்னு சொல்லிட்டு, ஒவ்வொன்னும் பிளான் பண்ணி கரெக்ட்டா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ யாரு பேசினாலும் பரவால்ல, நம்மளுக்கு செயல் தான் முக்கியம். நம்மளுக்கு மக்களுக்கு என்ன செயல் வேணும், அதுதான் முக்கியம்னு சொல்லி அவரு விடாப்பிடியா வந்து ரொம்ப நம்பிக்கையோட கான்ஃபிடென்ட்டா பண்ணிட்டு இருக்காரு. அது நம்ம வந்து கண்டிப்பா வந்து அத பாராட்டத்தக்கது தான் அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இவரு வந்து அந்த ஊர்ல எல்லாம் பேசுறப்ப என்ன பேசுவாருன்னு தெரியல. ஆனா இதுவரைக்கும் வந்து நம்ம கொள்கை, எதிரி அதெல்லாம் பேசிட்டாரு. இப்ப என்ன பேசணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்னா, அதான் பேசுவாருன்னு நெனைக்கிறோம். இப்ப ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டா போறாரு. போறப்ப அந்தந்த மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது, என்னென்ன பற்றாக்குறை, என்ன மக்கள் வந்து ஃபேஸ் பண்றாங்க கஷ்டங்கள, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு அத வந்து எப்படி சரி பண்ண போறோம்? முன்னாடி வந்து யார் வந்து கவர்மெண்ட்ல என்ன சரி பண்ணல, அவங்க செய்யல மக்களுக்கு, அதெல்லாம் பேசிட்டு இவர் வந்தா என்ன பண்ண போறாங்க தனித்தனியா பேசினா நல்லாருக்கும். அப்படிதான் பேசுவார்ன்னு நெனைக்கிறோம். பொதுவா பேச மாட்டாருன்னு நெனைக்கிறோம். அது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து இவரு இதெல்லாம் இருந்தா கூட மக்கள் வந்து அவரு எப்படி அவர வந்து அவர் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க, அவங்க எப்படி வந்து அதாவது இதெல்லாம் சில கண்டிஷன்ஸ்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணாட்டி கூட, இப்ப வரவேற்பு குடுக்கல, பட்டாசு வெடிக்கல, பாட்டு போடக்கூடாது இப்படிலாம் சொல்றாங்க. இதெல்லாம் இதெல்லாம் இல்லாட்டி கூட பரவால்ல. இது வந்து இதெல்லாம் இல்லாம ரொம்ப ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாம, ஒரு அமைதியா மக்கள் வந்து எல்லாத்தையும் கேட்டு, இது வந்து அவங்க புரிஞ்சுகிட்டு, இவர் மேல நம்பிக்கை வச்சு, அவங்க என்ன பண்ணணுமோ அத வந்து தேர்தல் அப்ப அவங்க வந்து அதுக்கான பதில வந்து குடுப்பாங்க. அது ஒண்ணு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அவரு என்ன சொல்ல போறாருன்னு எல்லாரும் இன்னைக்கு ஃபுல்லா வந்து டாக் ஆஃப் the சிட்டியே பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஃபுல்லா பேச்சே. பார்த்தீங்கன்னா, இத பத்தி தான் எது மீடியா, சோசியல் மீடியா எது எடுத்தாலும் இத பத்தி தான் ஒரு பிரச்சாரம் ஆரம்பிக்குது. மாநாடுக்கு எப்படி பேச்சு நடந்ததோ, அதே மாரி பார்த்தீங்கன்னா, இத பத்தி தான் ஃபுல்லா பேச்சு நடக்குது. என்ன பேச போறாரு? ஏன்னு அப்படி இப்படி பாசிட்டிவாவும் சரி, நெகட்டிவாவும் சரி, நெறைய அப்படிதான் பேசிட்டே இருக்கிறாங்க அது. அது வந்து பார்த்தீங்கன்னா, அது அவ்ளோ வந்து ஃபர்ஸ்ட்டு ஆரம்பத்தில என்ன பண்ணாங்க, இவர் என்ன விஜய் கட்சியா இருந்துச்சா என்ன பெருசா வரப்போறா அசால்ட்டா இருந்தாங்க. இப்ப வர வர வந்து வாக்கு சதவீதம்லாம் இவ்ளோ பெர்சன்டேஜ் ஜாஸ்தி வருது அப்படிலாம் நெறையா வந்து உங்களுக்கு எடுத்து போடுறாங்க உங்களுக்கு. எவ்வளோ வருதுலாம் நம்ம நிறைய பார்க்குறோம். நெறைய இன்ஃபர்மேஷன் வருது. அதெல்லாம் பார்க்குறப்ப உளவுத்துறை இது வேற வருது. நெறைய பேர் வந்து கருத்து கணிப்புலாம் எடுக்கிறாங்க. அப்படிங்கலாம் பார்க்குறப்ப, ஓ! நல்லா இது நல்லா ஒரு பாப்புலரா இருக்கு. நல்லா ஒரு மக்கள் சப்போர்ட் இருக்குன்னு தெரியுது. ஸோ, அதனால வந்து போட்டியும் நெறைய வருது. ஸோ, அதெல்லாம் எல்லாத்தையும் ஆனா அரசியல்லாம் இப்படிதான். ஒருத்தவங்க இருக்கிறவங்க வந்து புதுசா வரவங்களுக்கு வந்து அப்படிதான் தொந்தரவு குடுத்துட்டு இருப்பாங்க. பல விதத்துல வரும். ஆனா எல்லா தடைகளையும் நம்ம தாண்டி, அத வந்து நம்ம ஜெயிக்கிறது தான் பெரிய விஷயம். அது வந்து கண்டிப்பா விடாம வந்து போராட்டமா போராடி பண்ணிட்டு இருக்காரு. அது பாராட்டத்தக்கது. அடுத்தது இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொன்ன மாரி நம்ம என்ன பண்ணணும்னா, வர்றவங்க வந்து மக்கள்லாம் வந்து தொண்டர்கள், இவங்க ரசிகர்கள் எல்லாருமே சொல்றேன். வந்து பார்த்தாங்கன்னா, எப்படி சொல்றோம் அதே மாரி ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து மதுரை மாநாட்ட பார்க்கணும். அந்த ரேம்ப்ல வந்து அவர் நடந்து வரப்ப, அத மீறி ஏறி அவங்க ஏறக்கூடாதுன்னு சொன்னு கூட ஏறி அவ்ளோ பேர் வந்து, ஒரு பையன வந்து பவுன்சர் தூக்கி கீழ போட்டு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதுல ஒரு பையன் கம்ப்ளைண்ட் குடுத்தான். அந்த பையன் இல்லன்றாங்க. இன்னொருத்தன் வந்து என்ன தான் போட்டாங்க. நான் தான் அந்த பையன்னு சொல்றான். ஸோ இது மாரி விஷயம் வந்தது. ஸோ இப்படி இருக்க சமயத்துல இதெல்லாம் வந்து இது மாரி நடந்ததுன்னா, நாளைக்கு வந்து அவர் வந்து அவர தான் ப்ளேம் பண்ணுவாங்க. விஜய தான் எல்லாம் ப்ளேம் பண்ணுவாங்க. ஸோ அது மக்கள் வந்து என்ன பண்ணணும், உண்மையான தொண்டர்கள், உண்மையான ரசிகர்கள் என்ன பண்ணணும்னா, அவர் எப்படி சொல்றாரோ அது பிரகாரம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது அவர் பேசுறாரா, அவர் பக்கத்துல பார்க்க முடியுதா பார்க்கணும். இல்லைன்னா நம்ம வந்து தூரத்துல இருந்து அவர் என்ன பேசுறாருன்னு கேட்டுட்டு தூரத்துல இருந்தே பார்த்துட்டு வரணும். அத விட்டுட்டு நம்ம வந்து எல்லாருமே போய் எப்படி அவ்ளோ பேர் வந்தாங்கன்னா, அவ்ளோ பேர் எப்படிங்க பக்கத்துல போ முடியும்? யோசிங்க. அப்படிங்கிறப்ப போகணும், வரோம் எல்லாத்தையும் மறந்துடுறோம். மறந்து நம்ம போய் அதனால வந்து நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துன்னா, அப்ப அவருக்கு தான் கெட்ட பேர் ஆகும். அது இல்லாம நாளைக்கு அடுத்தாப்புல சுற்றுப்பயணம் நெறைய டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் வச்சிருக்கிறாரு. அது வரைக்கும் வைக்கிறப்ப அப்ப போலீஸ் வந்து நெறைய வந்து கெடுபிடிகள் வைப்பாங்க. நெறைய கண்டிஷன்ஸ் போடுவாங்க. இல்ல மாநாடு வந்து இப்படிலாம் நடந்ததுன்னு சொல்லி அது காரணம் காமிச்சு தடை கூட பண்ணலாம். அதனால இதெல்லாம் வந்து தொண்டர்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல வந்து அவருக்கு ஒண்ணும் பாதிப்பு வராம கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுதான் இப்ப முக்கியமான விஷயம். அததான் எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்.
ஆ ஆ இவ்வளோதாங்க. இதுதான் வந்து இப்போ இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர்லலாம் பார்த்தீங்கன்னா, பேனர் வச்சுருக்கிறாங்க. அவ்ளோ அத பார்க்கறப்ப நமக்கே கூஸ் பம்ப் ஆவுது. என்னன்னா, இப்போ வந்து இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எலக்ஷன் வந்த மாரி களை கட்டின எலக்ஷன் இப்பயே வந்த மாரி அவ்ளோ களை கட்டின மாரி இருக்கு உங்களுக்கு. ஏன்னா, இது நம்ம வந்து மாநாடுல தான் பார்த்தோம் ஒழிய, இத வந்து நம்ம வந்து எலக்ஷனுக்குலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா? போட்டி எலக்ஷன் வரப்ப எல்லாரும் பேனர்ஸ் வைப்பாங்க, கட் அவுட்லாம் வைப்பாங்களா? அது மாரி அவ்ளோ பயங்கரமா வச்சுக்கிறாங்க பெரம்பலூர்ல. ஒரு 200 பேனர் கட் அவுட் வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா, அது பார்க்குறப்பயே நம்மளுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது? அதாவது வந்து சினிமால பார்த்துட்டு, இப்ப மாநாடு பார்த்துட்டு, இப்ப எலக்ஷன்ல வந்து ஒரு எலக்ஷன்ல கேண்டிடேட்டா நிக்கிறாரு. அதுக்கு எலக்ஷன் வந்துருச்சு அப்படிங்கிற மாரி ரொம்ப ஒரு எக்ஸைட்மென்ட், ரொம்ப எக்ஸைட்மென்ட்டா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மென்ட்டா இருக்கு. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப வந்து நம்மளுக்கு புல்லரிக்கிற மாரி இருக்கு. அதனால வந்து மக்கள் வந்து அவ்ளோ அற்புதமா பண்ணியிருக்கிறாங்க. அந்த பேனர்ஸ்லாம் பார்க்கவே அவ்ளோ நல்லா இருக்குது அது. அது எல்லாருமே பார்த்து எல்லா கட்சிகளுமே ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது அது. ஸோ இதெல்லாம் வந்து நாளைக்கும் என்ன பேச போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலோட எதிர்பார்ப்பீங்கன்னு தெரியும். நானும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ வார வாரம் வந்து அவரு போயிட்டு என்னென்ன பேசுவாருன்னு சொல்லி பார்க்கணும். இத உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்க. Thank you.